Namakkal மாவட்டம் பள்ளிப்பாளையம் பகுதி முழுவதும் கிராம சபை கூட்டமானது நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக சவதாபுரம் ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயந்தி நந்தகோபால் தலைமை தாங்கினார். இதில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் குறித்து பொதுமக்களிடம் கூட்டத்தில் பங்கேற்ற அதிகாரிகள் எடுத்துரைத்து பேசினார். வசிக்க சொந்த வீடு இல்லாமல் நிலம் மட்டும் உள்ள மக்களுக்கு வீடு கட்டித்தரும் திட்டத்தின் அடிப்படையில் தமிழக அரசு இந்த முயற்சியை எடுத்துள்ளது. பயன்பெற விரும்பும் பயனாளிகள் உரிய ஆவணங்களை உடனடியாக பஞ்சாயத்து நிர்வாகத்திடம் வழங்கினால் தமிழக அரசின் மானிய நிதியை பெறுவதற்கான அடுத்த கட்ட பணிகள் மேற்கொள்ளப்படும் என பொதுமக்கள் மத்தியில் எடுத்துரைத்தனர். மேலும் அரசு திட்டத்தில் கட்டப்பட்ட பழைய வீடுகள் பழுது பார்த்தல் குறித்தும் கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களுக்கு எடுத்துக் கூறப்பட்டது. முதல் கட்டமாக கூட்டத்தில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தில் 30க்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
மேலிருந்து ஒவ்வொரு நாளும் ஒரு உத்தரவு வந்துட்டே இருக்குது. போடும்போது ஒரு மாதிரி இருந்தது, இப்போ போடும்போது நிறைய உத்தரவுகள் வந்து கொண்டே இருக்குது. ஸோ அதனால் இது பண்ணுங்க. இன்னொரு வதந்தி வந்துட்டு இருக்குது, இந்த பஞ்சாயத்து வந்து இழந்த கோட்டையோட சேர்த்துறதுக்கான முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இழந்த கோட்டை டவுன் பஞ்சாயத்து ஆக்கிட்டாங்கன்னா இதாயிரும், நம்மளதெல்லாம் வார்டும் ஆயிரும். சரியா? ஸோ அதனால் இருக்கக்கூடிய ஒரு 4-5 மாதத்தில் என்னென்ன சௌகரியங்கள் வேணுமோ பார்த்துக்குங்க. டவுன் பஞ்சாயத்து ஆயிடுச்சுன்னா இருக்கிறது அரசாங்கம். அதுக்குள்ளே சப்போஸ் வந்துச்சுன்னா டவுன் பஞ்சாயத்துனா இந்த செலவு கிடைக்காது, பார்த்துக்குங்க. வேறு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் பொறியாளர் இருக்கார், அவர் கேட்டுங்க, அவர் எல்லாமே இருக்காங்க. இன்றைக்கி நான் ஏன் வச்சேன்னா 1 2 இதானா கூட நாளைக்கு சேர்த்துக்கலாம், நம்ம மக்களை விட்டு விடக்கூடாது அப்படிங்கிறது இன்றைக்கே நம்ம இது பண்ணியிருக்கோம். புரியுதாமா? நாளைக்கு 10 மணிக்கு. ஸோ அதற்குள்ளே நீங்கள் வந்து நமக்கு ஒரு நாள் அவகாசம் இருக்குது. யாராவது சொந்த பந்தம் தெரிஞ்சவங்க நண்பர் யாராக இருந்தாலும் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி.